இந்தா வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா, அம்மா வந்துட்டேன்டா. ஏன்டா அப்படி கத்திக்கிட்டு கிடக்குறீங்க? சரிடா சரிடா, இருங்கடா, கத்தாதீங்கடா. கத்து வானுங்க, கொஞ்ச நேரம் ஆள் மறைய கூடாது. புள்ளைங்களை விட மோசமா கத்திக்கிட்டு கிடக்குறானுங்க. இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? இலையெல்லாம் நேத்தனை பறிச்சுட்டு வந்தேன், அதை எடுத்து கட்டி விடுவோம். ஏதாவது ஒண்ணு இருக்குதா? ஐயோ, என்னடா இது, வீடெல்லாம் ஒதுங்க வச்சு கூட்டி பாத்திர மண்டத்தெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிருக்கா. குழம்பெல்லாம் சூடு பண்ணி வச்சிருக்கா. காப்பி எல்லாம் ஒரு குண்டான்ல வச்சு வச்சுட்டு எங்கிட்டு போன? காவியா, காவியா, பாத்ரூம்ல கீது இருக்காளா? காவியா, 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 எங்கிட்டு போனா? எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வேற பொண்ணு பாக்கிறதுக்கு வரேனாங்க. இப்படி எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு எங்கிட்டு போனா? ஆஹா, இப்பதான் தெரியுது. காலங்காத்தால ஒரு பக்கம் விடியறதுக்கு முன்னாடி ஆனந்தி புள்ள வீட்டுக்கு போயிட்டாளா? இவளா திருந்தவே மாட்டா. தினமும் வீட்டோட வீட்டோட இரு இரு இருன்னு சொல்லி சொல்லி எனக்கு சலிச்சு போச்சு. வீட்டுல இருக்கிறதுக்கு என்னதான் வழி வருதுன்னு தெரியல இவளுக்கு. ஐயே, நீங்க வேறடா கத்தியே சலிக்கிறீங்க. அவ வீட்டுல தங்க மாட்டேங்கிறா, நீங்க கத்தியே சலிங்க. கொஞ்ச நேரம் இருங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கரெக்டா ரெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆடுங்களையும் கொண்டு போய் மேய்ச்சிட்டு வந்துட்டா கொஞ்ச நேரம் கத்தாம இருக்கும். இல்லைன்னா வாழு வாழு வாழுன்னு கத்தியே சலிக்குங்க. இவ எங்கிட்டு போனான்னு வேற தெரியல. ஆனந்தி புள்ள வீட்டுக்கு போய் பார்த்து முதல்ல ஒழுங்கா வீட்டுல வந்து இரு, மாப்பிள்ளை வீடு வர நேரம் அங்கேயும் இங்கேயும் போய் சுத்திக்கிட்டு இருக்காதுன்னு போய் சொல்லி மிரட்டி விட்டு வரணும். மனுஷனுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டோட இருங்க அப்படின்னு சொன்னா ஏதாவது மண்டையில ஏறுதா? உடம்பு சரியில்லாததோட இந்த ஆளு வேலை வேலைன்னு ஆட மாட பார்க்கணும் வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டு இருக்குங்க, வேலை வெட்டியும் ஒன்றும் பாக்குறது இல்ல. முதலையாவது காலேஜுக்கு போனா வீட்டுல ஒரு வேலை பார்க்கலன்னு சொல்லலாம். இப்பெல்லாம் எதுக்கும் போல வீட்டோட தானே இருக்கா. ஏதாவது ஒண்ணு பண்றாளா? ஒன்னா ஒன்னும் இல்ல. புள்ளையும் அப்படித்தான் இருக்கு, பையனும் அப்படித்தான் இருக்கு. சரி, அரிசியை வேற கழுவி இந்த இதுல ஊத்தி வைப்போம். மாட்டுக்கு வேற தண்ணி பத்த மாட்டேங்குது இப்பெல்லாம். காவியா, காவியா, என்னக்கா என்னாச்சு? எம்மாடி, என் மவ காவியா வந்தாளா? எப்பயும் இங்கிட்டு தான் சுத்திக்கிட்டு இருப்பா, இங்கிட்டு தான் போவா வருவா. இன்னைக்கு வீட்டுக்கு எதுவும் வரலையே, அதுவும் இவ்வளவு வெள்ளனையெல்லாம் வரமாட்டாளே. ஏன் அப்படியாம்மா?
சரி, வந்தா கொஞ்சம் வீட்டுக்கு வர சொல்றியா? ஏக்கா என்னாச்சு? இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வராங்கம்மா காவியாவை ரெண்டு மணிக்கு. அதான் வீட்டில் இருடின்னு சொன்னா வீட்டில் சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சுட்டு வீடு வாசலாம் கூட்டி வச்சுட்டு எங்கிட்டு போனான்னு தெரியல. அதான் சரி இங்கே தானே வந்திருப்பா எப்பயும்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்போன்னு வந்தேன். அப்படியா? இங்கே எதுவும் வரலையேக்கா, வந்தா கூட நான் வந்து சொல்லுவேன்ல. அதாம்மா எங்கிட்டு போனான்னு தெரியல வேற. ஒருவேளை மாப்பிள்ளை வீடு வர நேரம் மாப்பிள்ளை எதுவும் நல்லபடியா அமையணும்னு சொல்லிக்கிது கோயில் குளத்துக்கு எதுவும் போயிருக்காளா என்னமோ. ஆ அப்படியும் இருக்கும். ஆனா என்கிட்ட சொல்லாம எங்கிட்ட போக மாட்டா. அதான் எங்க போவா, இங்கிட்டு தான் அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்திக்கிட்டு திரியவா. வீட்டுக்கு வந்துருவா, நீங்க போங்க, வந்தா நான் சொல்லி வைக்கிறேன். எம்மாடி அவ எதுவும் வந்தா கொஞ்சம் சொல்லி வைம்மா. உங்க அம்மா மேய்ச்சலுக்கு போறாங்களாமா, அதனால கொஞ்சம் குளிச்சு சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு ரெடியா இருப்பியான்னு. ம் சரிக்கா, வந்தோடனே நான் சொல்றேன், நீங்க போங்க. இங்கேயும் வரல, எங்கே தான் போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. சரி ஆடை ஓட்டிட்டு போவோம், கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம். இந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை. வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லிட்டாவது போகணும்னு இல்லை, எங்கே போனாங்க ஏது போனாங்கன்னு தேடிக்கிட்டுல இருக்கிறதா இருக்கு. நம்ம வீட்டில் இருக்க தடிமாடி எங்கிட்டு போகுது வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லை. ஏ ஒழுங்கா மேய்ங்கள, அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு போனா தீனி கோசரம் அலை அலைன்னு அலைய வேண்டியது. ம் இந்த காவிய வீட்டுக்கு வந்துட்டாளா என்ன ஏதுன்னு வேற தெரியல. ம் மணி தான் ஆகிப்போச்சே, எதுக்கு சும்மா இங்கே நின்றுக்கிட்டு இருக்கணும்? உச்சி வெயில் வேற வந்துடும், அதுக்கு முன்னே ஆட்டோ ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போவோம். ஏய் மேஞ்ச வரைக்கும் போதும், எல்லாம் வீட்டுக்கு கிளம்பு. இப்பதான் வீட்டுக்கு கிளம்பணுனையும் மேய்வீங்க. இன்ன வரைக்கும் அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துக்கிட்டு அப்படியே சலக்கணக்கா நின்றுக்கிட்டு கிளம்பு போ வரசா. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வேற வராங்க, எம்புட்டு பவுன் எதிர்பார்க்குறாங்க, என்ன ஏதுன்னு வேற தெரியலை. ஏற்கனவே ஒரு மூணு பவுன் வச்சுருக்கோம். இந்த ஒரு ரெண்டு மூணு ஆடை மட்டும் விற்றுட்டு ரெண்டு ஆட்டை மட்டும் வச்சுக்குவோம். விற்றா எப்படியோ ஒரு காசு கிடைக்கும், அதில் ஒரு பவுன் எடுத்துடலாம். இன்னும் சீர்சனத்தியெல்லாம் எங்கே போய் பண்ணுறது ஒன்றுமே புரியலை. பாப்போம் எப்படின்னு. வந்து சாப்பிடலாம்ல, வெயில் அதிகமாக இருக்குல்ல.
எப்பயும் எனக்கு இங்க உட்காந்தே சாப்பிட்டு பழகிருச்சு. குடும்பம் இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிட்டியா
ஆ நான் சாப்பிட்டேன்.
சீதா?
ஆ அவளும் சாப்பிட்டாங்க.
ராசா சாப்பிட்டான் தானே?
ம் ம் உங்கள் பையனை நீங்கள் தான் மெச்சிக்கணும். அம்புட்டு தூரம் நான் சொல்லியும் வீடே தங்க மாட்டேங்கிறான். காலையிலேருந்து எங்கிட்டு போனான்னு தெரியல, ஒன்றும் தெரியல, சாப்பிட்டானா வச்சானும் தெரியல.
சரி விடு, எப்பயும் எங்கிட்டாவது போய் சுத்திட்டு வர்றதானே, வருவான் விடு.
சரி நீங்கள் சாப்பிடுங்க.
என்னக்கா என்ன ஆச்சு, ஏன் அழுதுட்டு வரீங்க? ஏம்மா ஏம்மாவா இங்க வந்தாலாமா? வரலையேக்கா, நான் வீட்ல தானே இருக்கேன் காலையில இருந்து. என்னன்னு தெரியலம்மா, எங்கிட்ட போனானே தெரியல. ஆடை மேய்ச்சிட்டு வந்தாலும் வச்சது வச்சபடியே இருக்கு, கதவை கூட திறக்கல. எங்கிட்ட போனா என்ன ஆனான்னு தெரியலம்மா. பகீர் பகீர்னு இருக்குமா எனக்கு. ஏக்கா இப்ப எதுக்கு அழுறீங்க? இங்கதான் எங்கிட்ட சுத்திக்கிட்டு இருப்பா, எங்க போறா வர? இல்லம்மா, மாப்பிள்ளை வீடு வாரேன்னு சொன்னதுல இருந்தே அவளுக்கு மூஞ்சே இல்ல. அதான் எனக்கு பகீர் பகீர்னு இருக்குமா. உன் மாமா கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுமா, எங்க போயிருக்க என்ன ஏதுன்னு. எல்லாம் ஒண்ணு பண்ணாதானே போதுங்க வருதுங்க, கொஞ்சம் கேட்டு சொல்லுமா. சீதா, ஏ சீதா,
என்னம்மா சும்மா பாடாப்படுத்துற?
ஏய் இங்க வாடி.
ம், காவியோட அம்மா அழுதுகிட்டே வராங்க, என்ன ஏதுன்னு தெரியலையே.
ஏண்டி காவியாவ எங்க போனா வந்தான்னு உன்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போனாளா?
இல்லையேம்மா.
எமாடி அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க, எதுவும் சொல்லிட்டு போனாலும் என்ன நல்லா யோசிச்சு சொல்லுமா. காலையில இருந்து ஆளை காணாமா.
இப்ப எனக்கு தெரியாதுப்பா. எப்ப என்கிட்ட இங்கதான் வருவா போவா, ஆனா எதுவும் என்கிட்ட சொல்லிட்டு போலியே. நேத்துல இருந்து நான் அவகிட்ட பேசவே இல்லையே.
இங்க பாரு சீதா, நீ ஏன் அவ எல்லாம் கூட்டு களவாணி தான். ஒன்னா போறது வர்றது அலையிறது தெரியுது எல்லாம் இந்த ஊருக்கே தெரியும். எங்க போயிருக்க என்னன்னு சொல்லு, அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. எம்மாடி உன் கால்ல கூட விழுறம்மா, என் புள்ள எங்க இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுமா.
ஐயோ சத்தியமா எனக்கு தெரியாது எங்க போயிருக்க என்ன ஏதுன்னு.
இங்க பாரு, நீ ஏன் அவெல்லாம் ஒன்னா போறது வாரது எனக்கு எல்லாம் தெரியும். குசு குசுன்னு பேசுறது வைக்கிறதெல்லாம். எங்க போயிருக்கான்னு சொல்லு. அவளுக்கு இன்னைக்கு வேற மாப்பிள்ளை வீடு வராங்களாமா. மறைச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஏதாவது இருந்துச்சு அடி வெளுத்து போடுவேன். சொல்லு எங்க போனா?
ஏம்மா நான் இங்கே தானம்மா இருக்கேன், உனக்கே தெரியும் தானம்மா.
இங்க பாரு, பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அடிச்சு போடுவேன். சீதா சொல்லு, சீதா எங்க போனா அவ?
ஐயோ எனக்கு தெரியாதுமா, தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா?
ஏம்மா விடுங்கம்மா. ஐயோ என் புள்ள எங்கிட்டு போனாலும் என்ன ஆனான்னு தெரியலையே. ஐயோ இந்த வெட்டி பையன் வீட்டுல இருந்தானா கூட எங்கிட்ட போய் தேடிட்டு வர சொல்லலாம். அவனும் காலையில இருந்து எங்கிட்டு போனான்னு தெரியல. என்னங்க நீங்க கொஞ்சம் ஊருக்குள்ள போய் பாத்துட்டு வரீங்களா?
ஆ சரி, இந்த நான் போயிட்டு பாத்துட்டு வரேன். அழாதீங்க, எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, நம்ம ஊருக்குள்ளதான் இருப்பாங்க. நான் போய் என்னன்னு பார்த்து கூட்டிட்டு வரேன், சரிங்களா?
ம், என்னடா இது, இந்த காவியா எங்கிட்டு போய் தொலைஞ்சா? இந்த ராசாவை வேற காணோம். ரெண்டு பேரும் எங்கிட்டு போனாங்கன்னு வேற தெரியலையே. இதுங்களை ஏதாவது ஒண்ணுன்னா என்னைய வீட்ல உண்டுலன்னு ஆக்கிருவாங்களே. அம்மா, அண்ணா, அம்மா,
என்னடி
அம்மா, அங்க அங்க பாருங்களே.
என்னடி அங்க? ஏய் என்னடா இது, என்னது இது?
ஏய், அம்மான்னு சொன்னா அரைஞ்சு போடுவேன். என்னது இது?
அட பாவி, சொல்லாம கொள்ளாம எவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருக்காங்க ரெண்டு பேரும். கூடவே தானடா இருந்தீங்க, இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கீங்க.
கேருடா, இவ எதுக்கு மாலையும் சேலையுமா வந்திருக்கா? கழுத்துல தாலி வேற இருக்கு. நீ எதுக்கு இப்படி வந்து நிக்கிற? என்னடா இது? என்ன கோலம் இது?
அம்மா, நான் காவியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்மா.
அப்பா, என்னங்க
அப்பா,
என்னங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? என்னங்க ஆச்சு?
சொர்க்கத்துக்கே போனாலும் பழனி, நம்ம ஊரு நம்ம ஊரு தான். ஆமாண்ணா, நம்ம ஊருனா இவ்வளவு தைரியமா நடந்து வெளியே வாரோம். அதுவே வெளியூருனா பயந்துகிட்டே தான் இருக்கணும். யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்களே, ஏதாவது ஒன்னா அப்படின்னு சொல்லி பகீர் பகீர்னு இருக்கு. ஆ ஆமாங்கண்ணா. சரியா, அங்க பங்காளி கடை இருக்கு, அங்க ஒரு டீ குடிச்சிட்டு போயிருவோமா? ஏனே அதான் வீட்டுக்கிட்டே வந்தாச்சு, வீட்டுக்கு போய் குடிச்சுக்கிறது. நம்ம வீட்டுல பத்தி உனக்கு தெரியாதா? ஒரு ஒரு வேலை செய்ய போனாலும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். அதுக்கு இங்க வந்து காசை கொடுத்தே குடிச்சிட்டு போயிடலாம். நம்ம பங்காளி கடை தான், வா போய் குடிப்போம். ஆ சரிங்கண்ணா. பங்காளி ரெண்டு டீ போடுங்க. அடடே பங்காளி, எப்ப வந்தீங்க? நேத்து தான் வந்தேன். நீங்களா எப்படி இருக்கீங்க? ஏதோ உங்க தயவுல ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன் பங்காளி கடையில எப்படி வியாபாரம் ஆயிட்டு இருக்கு? ஏதோ போகுது பங்காளி. சரி சரி, இந்தா இருங்க டீ போட்டு எடுத்துட்டு வரேன். சாப்பிட்றதுக்கு எதுவும்? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், டீ மட்டும் போதும். டீ மட்டும் எடுத்துட்டு வாங்க. பழனி உனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாண்ணா. சுட சுட வடை போண்டாலாம் போட்டு வச்சிருக்குப்பா. இல்ல வேண்டாங்க. சரி நான் போட்டுறேன் பங்காளி. நிஜமாலுமே நல்ல இயற்கையொட்டி ரொம்ப அழகா இருக்குல்லண்ணா இந்த இடமெல்லாம். ஆ ஆமையா, இன்னும் அந்த சைட்லாம் பார்த்துன்னு வச்சுக்கவே அப்படியே பசுமையா இருக்கும், நல்லா இருக்கும். நம்ம இன்னொரு நாள் போய் பார்ப்போம்.
அங்க நிக்கிறது யாரு? முனியம்மா மவனா?
ஆ வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கியா? எப்ப வெளிநாட்டுல இருந்து வந்தீங்க? வெளிநாட்டுல தானே இருக்கிறதா இருந்தது.
நேத்தா வந்த மாமா.
ஏன் திருவிழாவுக்கு வரலையா? திருவிழா முடிஞ்சு வந்திருக்கீங்க.
இல்ல கொஞ்சம் வேலை, அதான் வர முடியல.
சரிங்கய்யா.
வீட்டுல அத்தை எப்படி இருக்காங்க? எங்க கிளம்பிட்டீங்க?
அத்தைக்கு தான்ப்பா ஒரு வாரமா நடக்க முடியல, காலெல்லாம் வீங்கிக்கிட்டு. அதான் சரி அவளால எந்த வேலையும் செய்ய முடிய மாட்டேங்குது முதல்ல மாதிரி. அதான் காப்பி வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி காப்பி தண்ணி வாங்குவோம்னு வந்தேன்.
சரி சரி. எப்பா இவங்களுக்கு பார்சல் டீ எத்தனை உங்களுக்கு வேணுமாமா?
ஆனா நான் வாங்கிக்கிறேன்பா.
கம்முன்னு இருங்க மாமா, எத்தனை டீ வேணும்?
என்ன இப்போதைக்கும் கொஞ்சம் பதினோரு மணிக்கும் குடிக்கிறதுக்கு ஒரு நாலு டீ வாங்குவேன்.
சரி மாமா. எப்பா நாலு டீ, எட்டு வடையும் எட்டு போண்டாவையும் கட்டிடு.
அட எதுக்கு அம்புட்டு?
வாங்கிக்கோங்க மாமா, நான் காசு கொடுத்துக்கிறேன், நீங்க வாங்கிக்கோங்க.
இந்தாப்பா.
ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே உங்க அங்காளி பங்காளி மாமா மச்சான் தான். ஆமாப்பா, இங்க பாதி பேர் நம்ம சொந்த பந்தம் தான். இந்தாங்க பங்காளி, மாமாவுக்கு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் டீயும் வடையெல்லாம் எடுத்து கொடுத்துருங்க. அவர்கிட்ட காசு கேட்காதீங்க, நான் கொடுத்துட்றேன். சரி பங்காளி, நின்றுட்டே இருக்காதீங்க, சேர் எடுத்து போடுறேன், உட்காடுறீங்களா? உட்காந்து குடிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் பங்காளி, நீங்க போங்க. இந்தாப்பா குடி. அப்புறம் வீட்லயே உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், என்ன கேட்கற மாதிரி சூழ்நிலையே அமையல. அதான் சரி டீயை குடிச்சிட்டே கேட்போன்னு தான் கூட்டிட்டு வந்தேன். என்னன்னா என்ன விஷயம்? இல்ல, மாமா அத்தைய வந்து பையனுக்கு தான் ஆனந்திய கட்டணும் கட்டணும்னு சொன்னியே, அந்த மாமாவும் அத்தையும் ஜூலியை கட்டியிருக்காங்களே அந்த குடும்பமா? அண்ணா அது சொல்லுப்பா, அவங்களா அவங்க? ஆ ஆமாண்ணா. அப்ப உங்ககிட்ட இருந்து சொத்து பத்தெல்லாம் அபகரிச்சு இத்தனை நாள் சொகுசா வந்த அந்த குடும்பம் தான். ஆ ஆமாண்ணா. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, அதையே என்கிட்ட நீ சொல்லல? இல்லைண்ணா, அதுக்கப்புறம் பல விஷயம் நடந்தது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. சரி சொல்லு, என்னென்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட ஒண்ணு விடாம சொல்லணும். இப்ப எதையுமே மறைக்க கூடாது சொல்லிட்டேன். அண்ணா, இப்பதான் குடும்பம் எல்லாம் ஒற்றுமையா இருக்குல்ல, எதுக்கு நான் மறுபடியும் ஆரம்பிக்கணும்? அதெல்லாம் வேண்டாண்ணா, இப்பதான் மாறன ஆனந்திக்கு பேசி முடிக்கலான் இருக்கோம்ல. மாறன ஆனந்திக்கு நானே பேசி முடிச்சு என் தலையில கல்யாணமே பண்ணி வைக்கிறேன். ஆனா இது என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அண்ணா, அது வந்து என்னன்னா, இவங்க வந்து எல்லா சொத்து பத்தும் இவங்களோடதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனைகள், சிறு சிறு மனக்கசப்புகள் எல்லாமே நடந்திருக்குது தான். அதுக்கப்புறம் இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, முந்நூறு பவுனு நீங்க போட்டிருக்கீங்க, அந்த பவுனெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்க பாட்டுக்கு ஊரை விட்டு போயிட்டாங்க. அப்புறம் அவங்கள நான் தான் ஒரு போலீஸ் மூலியமா கண்டுபிடிச்சி எல்லாமே பண்ணேன். அதுக்கப்புறம் ஜூலி வந்துட்டு இன்னொரு வாழ்க்கையில என்னால் எதிர்பார்க்க முடியாது, இந்த வாழ்க்கையில இவங்க கூட மட்டும்தான் சொல்லி அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்துட்டு நான் இருக்கிற என் வீட்டை விட்டுட்டு அங்க அங்க நம்ம வீட்டில தான் இருந்தாங்க. அப்பதான் அவங்க பொண்டாட்டி நிறைய கொடுமைப்படுத்தியிருக்காங்க அவங்கள. சாப்பிட்ற விஷயம், டீ குடிக்கிற விஷயம், ஒவ்வொரு நிமிஷமும் அவங்கள ரொம்ப மனக்கசப்பு, அது என்னன்னா சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க. கொடுமைன்னு தான் சொல்லணும். அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் நானே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சரி நீங்கெல்லாம் அங்க இருங்க அப்படின்னு. இப்பதான் திருவிழானால இங்க வந்திருக்கோம். ஆஹ் மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை உனக்கு சொல்லணும்னு தோணல? ஐயோ, சொல்லக்கூடாதுன்னு இல்லைண்ணா, அது வந்து ஏய் ஜானகி, வாய்க்கிலேயே வக்கனையா பேசுவல்ல, இவ்வளவு தூரம் பண்ணி வச்சிருக்கியா? இன்னைக்கு வாரண்டி வாரேன், இன்னைக்கு உனக்கு இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நேற்று மற்றும் இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் மோனிஷா, சஞ்சனா. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த நாள் கொண்டாடவிருப்போர் வினோத். இன்று இருபத்தைந்தாவது திருமண நாள் கொண்டாடும் சபினா மற்றும் அக்பர் அவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட.